ஓம் சக்தி. ஏன்னா அதை நான் தான் சொன்னேன். ஏன் சொல்றேன்னா, இது வந்து நாங்கள் பரம்பரை கோடாங்க இந்துக்கள் கலாச்சாரத்தை நான் ஏய் கலாச்சாரத்தை நான் வந்து தவறாக பேசலை, தவறாக கொண்டு போகாதேன்னு நான் சுட்டி காட்டுறேன். ஓம் சக்தி பராசக்தி. எதுக்கு தான் மாலை ஓடுறிய மேடம்? பேசுங்க மேடம். இப்போ இருக்கிறீங்க, அதில் குத்தாட்டம் போடுறீங்க. ஓம் சக்தி பராசக்தி அப்படின்று வாழ்க்கையிலே மன கஷ்டமும் பண கஷ்டமும் குடும்பம் நல்லா இருக்க வேண்டும் என்றுதான். அண்ணா எக்க வேணாம். ஒவ்வொருத்தரும் மாலை போடுறீங்க. ஓம் சக்தி, ஐயப்பன், முருகன், எல்லா சாமிக்கு சித்தலக்கரை, மடப்புரம் காளி, அழகர் கோயில், சித்திரத்திலாவுக்கு எல்லாரும் விரதம் இருப்போம்ல, எல்லாத்துக்கும் ஏன் போடுறான்? நம்ம நல்லா இருக்கணும், நாலு பேரை போல நம்ம குடும்பம் வாழணும், பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும், ஆடு மாடுலாம் இன்னும் பெருகணும், விவசாயம் நல்லா விளையணும், இதுக்காகத்தான் மாலை போடுறோம். அங்கே மாலை போடுற ஆள் ஒரு மனதோடு, ஆத்தா ஓம் சக்தி எல்லாத்தையும் நீ தான் சுமக்கணும் முடி, உன்னை நம்பித்தான் நான் விரதம் இருந்து வாரேன் உன் ஆலயத்துக்கு அப்படின்னு வேண்டிக்கிட்டே போனால், நீ கோயிலுக்கு போகிறதுக்குள்ளே, நீ வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஆத்தா இங்கே வந்துடும் உன் வீட்டுக்கு. நீ அப்படியா? டிரைவர் பாவம், பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டு விட்டு பிள்ளையெல்லாம் சொல்லி விடுது, அப்பா அப்பா கோச்சுக்கு போகிறேன், ஓம் சக்தி கோயிலுக்கு வண்டி ஓட்ட போகிறேப்பா, போகும்போது சேஜிபி வாங்கிட்டு வாப்பா. வீட்டுக்காரம்மா வரும்போது அங்கே இது ஃபேமஸாக ஏதோ ஒன்று வாங்கிட்டு வாங்க சொன்னோடனே டிரைவர் அந்த மூடுலேயே பாவம். ஓட்டுநர் பூராமே யாருன்னா பதினெட்டாம் படி கருப்பெந்தேன், நம்மளை பாதுகாக்கிறது ஓட்டுநர், சும்மா கிடையாது. அந்த அந்த ஓட்டுநர் நல்லா கவனிச்சு பாருங்க. எந்த ஒரு சுப நிகழ்ச்சிக்கு நீ சுப காரியங்களுக்கு நீங்கள் போனாலும் அந்த வண்டியை நாலு நாலு வீல்லையும் நாலு எலும்பு சம்பளத்தை வச்சு சூடம் எரிஞ்சு அமர்ந்தவனே வண்டி எடுப்பாங்க. அவர் எவ்வளோ பக்தியோடு இருக்காரு. இவங்க எத்தனையோ பேர் குடும்பத்தோடு வர்றாங்க, இவங்களை நல்லபடியாக கொண்டு வந்து இறக்கு அந்த மோட்டார் தெய்வமேன்னு கும்பிட்டு அந்த டிரைவர் அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகிறார். எடுத்துகிட்டு போகும்போது பாட்டு பாடுறார், மாரியம்மா எங்கள் மாரியம்மா உன்னை வணங்குகின்றோம் கருமாரியம்மா. எங்கே? பெரும்பச்சேரிலேருந்து அந்த ரோட்டு வரைக்கும் பரமக்குடி வண்டி போயிருச்சு. ரெண்டாவது பாட்டு சாமி பாட்டு தான். மூணாவது பாட்டு போடும்போது ஒரு மேடம் போவாங்க, அவங்க தான் தலைவி. ஏ டிரைவர், அவர் உடனே என்னக்கா இந்த சாங்கு வேஸ்ட் நோ, மண்டை காயுது, நங்கு நங்குன்னு குத்துற மாதிரி எதா இருக்கா? அவன் குத்துமாட்டா.
அழுமா டோலுமா அது வேணாம், கட்டிப்பிடி கட்டிப்பிடிடா அதை போடு நல்லா இருக்கும். அவன் போட்டு விட்டுறேன் கட்டி பூடி கட்டி புடிடா. அவனுக்கு முன்னாடி டிரைவருக்கு முன்னாடி அந்த பொம்பளைய சங்கு சாக்கு சாக்கு சாக்கு. அவன்
இந்த இடத்தில் சுகம் மிக அதிகம் கண்டுபிடித்தேன்
சச்சா கப்பா கப்பா சவா சவா.
கண்டுபிடித்தேன் அந்த இடத்தில் கண்டுபிடித்தேன்.
அவன் நினைப்பேன் நம்மளே பொண்டாட்டி வழியை வந்துட்டு வந்துட்டு அந்த முண்டையை நம்மளை சாச்சிருவாளுகன்ட்டு. கீராடு எது அவைராடு எதுன்னு தெரியாம கடை ஐயா ஓட்டுநர் கவனம் சிதறிவிடும். இது சிரிப்பு கல்ல. ஓட்டுநர் சைடு கண்ணாடியை மேலே பார்ப்பாரு. பார்க்கும்போது நீங்கள் ஆடும்போது ரோட்டில் திடீர்னு பயல ஊற இப்போ கிருத்திரமா வண்டி ஓட்டுறேன், வெளியே இருந்துக்கிட்டு இருங்க விருட்டுன்னு வந்து அடிச்சு குண்டியிலமா செத்து போயிடுறேன். கவனத்தை சிதறக்கூடாது. நான் தான் சொன்னேன் இதெல்லாம் செய்யாதே செய்யாதுன்னு சொல்லி ஒரு வாரம் ஆகலை அந்தந்தண்டி பாச கவுத்து விட்டு.